மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நேயர் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்களும் தமிழ் மாத பலன்களும் வாக்கியப்படி பார்த்துக்கிட்டு வரோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களையும் பார்த்துக்கிட்டு வரோம். ராகு கேது பயிற்சி பலன், சனி பகவான் பலன், குரு பகவான் பலன், அதே போல் கடந்த காலகட்டங்களில் குரு அதிசாரம், குரு வக்ரம், இதே மாதிரி ஒவ்வொரு பலன்களும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் நாம் இப்போ பார்க்க போகிறது விசுவாச வருஷம் ஐப்பசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். ஐப்பசி அப்படின்னாலே என்ன அப்படின்னாக்க சூரியன் இருக்கிற இடம் அப்படின்றது கன்னியில் இருக்கார். கன்னியில் சூரியன் நீச்சமடைகிறாரு. இப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி ஒவ்வொரு கிரகங்களும் கோல்சாரப்படி எங்கெங்கே இருக்காங்கன்னு பார்ப்போமா? காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசியான கர்க்கடகத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். அந்த இடத்துல குரு உச்சம் பெற்றிருக்காரு. உச்சம் பெற்றிருந்து அவருடைய நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்காரு. இருந்தாலும் அவர் செயலற்ற தன்மையில் இருக்கிறார். ரிட்ராகேஷன் அப்படின்னா செயலற்ற தன்மையில் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாவது ராசி அப்படின்றது சிம்ம ராசி. அதில் கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆறாவது ராசியான கன்னியா ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது ஏழாவது ராசியான துலாம் ராசியில நீச்சமடைஞ்ச சூரியனும் செவ்வாயும் புதனும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசியான கும்பத்தில் சனி பகவான் ரிட்ராகேஷனில், அதாவது ரிட்ராகேஷன்னாக்க செயலற்ற தன்மையில் இருக்கார். கூட ராகு பகவானும் இருக்கார். இப்படி ஏற்பட்ட கிரக நிலவரத்தில் இந்த ஐப்பசி மாதம் பிறக்குது. சரி, இந்த ஐப்பசி மாதம் பிறக்கும் போது ஆத்மகாரகனான சூரியனே நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரே சாமி. அதே போல் கடந்த ஒரு 12 நாளைக்கு சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதை தவிர புத பகவானை பொறுத்தளவுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற்று அவரவர்கள் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் ரெண்டு நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்வது, மாச பலன்கள் சொல்வது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள் ரெண்டை வச்சு தான் பலன் சொல்கிறோம். அதுவும் பார்த்தா மாச பலனுக்கு வரும்போது விரைவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சந்திரன், அடுத்தது ரெண்டாவது சூரியன், அதுக்கு அடுத்தது அங்காரகன் மற்றும் புதன் மற்றும் சுக்கிரன். இவங்க எல்லாருமே சற்றேறக்குறைய 41 நாள்லேருந்து 45 நாளுக்குள்ளார ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு மாறக்கூடியவங்க. அவங்க உங்கள் ராசிக்கு என்ன நிலையில் இருக்கிறாங்க அடுத்தது அவங்களுடைய பார்வை பலம் என்ன அப்படின்றத வச்சு தான் நம்ம இந்த பலன்கள் சொல்கிறோம். நம்மளை பொறுத்தளவுக்கு ரெண்டு இது இருக்குது. நம்ம ராசியை வச்சு பலன் சொல்கிறதுனால சந்திரனை வச்சு பலன் சொல்கிறோம். சந்திரன் அப்படின்ற ஒரு சற்றேறக்குறைய ஒரு ராசிக்குலேருந்து இன்னொரு ராசிக்கு கிடக்க 2.25 நாள். ஐரோப்பியர்கள் மற்றும் அமெரிக்கர்கள் சொல்லக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு எஃபிமெரைஸ் மெத்தடு படி சூரியனுடைய சலனத்தை வச்சுட்டு பலன் சொல்கிறாங்க. சூரிய பகவான் சற்றேறக்குறைய ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய 31 நாள் ஆகும். அப்போ அதனால் நம்மளுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பலன்கள் அக்யூரேட்டாக இருக்குமா? பலன்கள் அக்யூரேட்டாக இருக்கும். சரி, இந்த ஐப்பசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்றத பார்ப்போம். எப்போதுமே நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன சொல்லிடுறோம் அப்படின்னாக்க, எந்தெந்த நாளில் என்னென்ன விசேஷங்கள் வருதுன்னு அவங்க முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னாக்க அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து கொள்ள வசதியாக இருக்கும். சரி, இந்த மாதம் பிறக்கிறது எப்போ அப்படின்னாக்க 18/10/2025 அன்னைக்கு ஐப்பசி மாதம் பிறக்குது. சரி, இந்த மாதம் ஐப்பசி மாதம் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 16/11/2025, சற்றேறக்குறைய 29 நாள். நாம் எல்லாமே சொல்கிறது வந்து தமிழ் படி சொல்கிறோம். தமிழ் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க வாக்கிய பஞ்சாங்கப்படி. வாக்கிய பஞ்சாங்கப்படி 360 நாளும், திருக்கணித பஞ்சாங்கப்படி 365.25 நாள், 365 கால் நாளும் இருக்குது. அப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருது இந்த 5.25 நாள். அந்த 5.25 நாள் டிஃப்ரெண்ட் ஆகும்போது திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் டிஃப்ரெண்ட் வருமா? திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் டிஃப்ரெண்ட் வரும். திருக்கணிதம் அப்படின்றது திருத்தப்பட்ட கணிதம். இந்த திருத்தப்பட்ட கணிதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு based on ISRO and based on NASA. எப்போ நாசா தொடங்கப்பட்டது அப்படின்னா கிட்டத்தட்ட 1958 நாசா தொடங்கப்பட்டது. இஸ்ரோ தொடங்கப்பட்டது 1969 தொடங்கப்பட்டது. ஆனால் நம்மளுடைய இந்திய ஜோதிடவியல் சாஸ்திரம் அப்படின்றது தொடங்கப்பட்டது 3ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டது. இப்போ சற்றேறக்குறைய 18 நூற்றாண்டு ஆயிடுச்சு. அதனால் அக்யூரேசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு வாக்கியம் வரும் அப்படின்றது எங்களுடைய இது ஒரு தொழில் அனுபவத்தில் சொல்கிறோம். சரி, இப்போ இந்த பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 20/10/2025 என்ன? தீப ஒளி திருநாள். தீப ஒளி திருநாள்னா என்ன? நரகனை வதம் பண்ணின நாள். அப்ப தீப ஒளி திருநாள் 20/10/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்த நாளே அமாவாசை வந்துடுது. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தீபாவளிக்கு அடுத்த நாள் வரும், ஒரு சில காலகட்டங்கள் முன்னாடி வரும். 21/10/2025 அமாவாசை. அன்னைக்கே லக்ஷ்மி பூஜை பண்ணுவாங்க. எப்போ லட்சுமி பூஜை அப்படின்னாக்க நம்மளுடைய ஐஸ்வர்யங்கள் வந்த ஐஸ்வர்யங்கள் தங்கணும், தங்கன ஐஸ்வர்யம் எக்காரத்தை கொண்டும் அபவாத காரியங்களுக்கு போகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு பண்ணுறது லக்ஷ்மி பூஜை அல்லது லக்ஷ்மி குபேர பூஜை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது சூரனை வதம் பண்ணிய நாள். எம்பெருமான் முருகப்பெருமான் சூரனை வதம் பண்ணிய நாள் எப்போ அப்படின்னாக்க 27/10/2025. அதுதான் கந்த சஷ்டி.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 28/10/2025. சாமி நானும் கொடுத்த வாடகை வீட்டிலே இருக்கிறேன், நானும் ஒரு சொந்த இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான யோகம் வருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் வாஸ்து நாள் வருது. என்னைக்கு வருது அப்படின்னாக்க 28/10/2025. அதுலேயும் பூஜை போடுறது உகந்த நேரம் அப்படின்றது கார்த்தால 6:55லேருந்து 8:25க்குள்ளார பூஜை போட்டோம் அப்படின்னாக்க அந்த பில்டிங் எந்த விதமான தடங்கல்களும் அரசாங்கத்தினாலேயோ பேங்க் லோன்னாலேயோ இயற்கை சீற்றங்கள்னாலேயோ எந்த தடையும் தாமதமும் இல்லாமல் வாஸ்து பகவானை நாம் குளிர வச்சுட்டோம் அப்படின்னா அவர் நமக்கு அருள் புரியும் பொழுது எந்த விதமான தடங்களும் தாமதமும் இல்லாமல் வீடு எடுத்து கட்டி முடிக்கிறவர்களும் அந்த வாஸ்து பகவான் இருக்கார். அப்போ அந்த பரம பவித்திரமான நாள் 28/10/2025. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 5/11/2025. அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு கிராமத்தில் பொறுத்தளவுக்கு வயலில் நெல்லெல்லாம் அறுவடை பண்ணிட்டு அறுவடை பண்ண நெல்லை எல்லாத்தையுமே மக்கள் விற்றுவிட்டு இதுக்கு மட்டும் வச்சுப்பாங்க, அடுத்த பயிர் பண்ணுறதுக்கு மட்டும் விதை நெல் வச்சுருப்பாங்க. அந்த காலகட்டங்களில் ஏழை எளிய மக்கள், அந்த விவசாயம் செல்ல மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுனால தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலில் அண்ணா அபிஷேகம். அண்ணா அபிஷேகம் அப்படின்னாக்க சாதத்தை வடித்து அதை அபிஷேகமாக பண்ணி வரக்கூடிய பக்தர்களுடைய பசி போக்குறது. நம்மளுடைய ஹிந்து தர்மத்தில் எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க ஆடி மாதம்னா கூழ் காய்ச்சி ஊற்றுறது, ஐப்பசி மாதம்னாக்க அன்னாபிஷேகம், இதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்மளுடைய மக்களை கருத்திலே கொண்டு தான் நம்மளோட இந்து சமுதாயத்தில் ஒவ்வொரு பண்டிகையும் வருது. அப்படியே ஒரு பண்டிகை அப்படின்றது 5/11/2025 அன்னாபிஷேகம். அந்த பௌர்ணமிக்கு பேர் ஐப்பசி பௌர்ணமி. ஐப்பசியில் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரிய பகவான் இருக்கிறது துலாத்தில் இருப்பார், சந்திர பகவான் இருக்கிறது மேஷத்தில் இருப்பார். மேஷம் அப்படின்றது ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது பௌர்ணமி. இந்த ஐப்பசி பௌர்ணமி அவ்வளோ ஒரு விசேஷமானது. இப்படி ஏற்பட்ட இவ்வளோ மிக சிறப்பான நாட்களோட இந்த ஐப்பசி மாதம் 18/10/2025லேருந்து 16/11/2025 வரையிலும் 29 நாள் கிட்டத்தட்ட இருக்கு. இதுல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார்ன்றதை பார்ப்போமா? அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க ரிஷபராசி என்பர்கள். இதுல 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி 1, 2, 3, 4 பாதம், இதை தவிர மிருகசிருஷம் 1, 2 பாதம். அப்போ இந்த 9 நட்சத்திர பாதத்தை கொண்ட சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி என்பர்களுக்கு ராசிநாதன் ராசிக்கு 5ல் இருக்கார். 5ல் நீச்சமடைஞ்சு இருந்தாலும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறாங்க. பரிவர்த்தனை அப்படின்றத பொறுத்தளவுக்கு அவங்க அவங்க வீட்டில் அவங்க ஆட்சி செய்யறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உங்களுடைய ராசிநாதன் 5ல் திரிகோணத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக கடந்த காலகட்டங்களில் நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கள், ஏதாவது ஒரு தாமதம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது எல்லாமே இந்த ஐப்பசி மாதத்தில் அதற்குண்டான ஏற்பாடுகள், தடைகள், தாமதங்கள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் திருமணமாகி நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காம அவதிகளும் சங்கடங்களும் அசிங்கங்களும் பெற்றுட்டு இருந்தவங்களுக்கு விடுதலை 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர். குழந்தை இல்லாத வீடு அப்படின்றது நரகத்திற்கு சமானம். அப்படியே ஏற்பட்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஐப்பசி மாசத்துல 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து அவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் புரட்டாசி மாசத்துல விசேஷங்கள் செய்ய மாட்டாங்க. அது வந்து கோயில்களுக்கு உண்டான மாசம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால படப்பிடிப்புகள் இல்லாமல் வீட்டிலே முடங்கி கிடந்துட்டு இருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே புதிய வாய்ப்புகள், படப்பிடிப்புகள் கிடைச்சி, அதுவும் பார்த்தாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் கிடைச்சி கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடனை அடைக்கக்கூடிய மாதிரி 3 மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க சுக்கிர பகவான் 6ல் ஆட்சி பெற்றதுக்கு சமானம். ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள், சாமி நானும் படிச்சுட்டேன், எனக்கும் எதுவும் வேலை கிடைக்கல, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு படித்த படிப்புக்கு உண்டான வேலை இந்த ஐப்பசி மாதத்தில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சரி, நம்ம எப்போதுமே என்ன சொல்கிறோம், மாசாந்திர பலன்களை பொறுத்தளவுக்கு விரைவாக செல்லக்கூடிய சூரியன், அங்காரகன், புதன், சுக்கிரனை வச்சு இப்போ புதனை பற்றியும் சுக்கிரனை பற்றியும் பேசணும். சூரியனும் அங்காரகனும் என்ன நற்பலன்களை கொடுப்பாரு அப்படின்றத KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம். பொதுவாகவே வந்து 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்கிறது. இந்த 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா அசுப கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறது, அது தவிர வந்து சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டி, எந்த விதமான போட்டியாக இருந்தாலும் சரி, அதாவது IIT அந்த மாதிரியான ஒரு போட்டி தேர்வுகள், அது தவிர காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், மிச்சம் ஏதாவது நீட்டு அந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், IAS அந்த மாதிரியான விஷயங்கள், இதிலெல்லாம் ஈவன் இந்த இது கவர்மெண்ட் இதில் வந்து அதாவது டிபார்ட்மெண்டல் எக்ஸாம்ஸு கூட போட்டி எக்ஸாம் தான். அதுலேயும் வந்து மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரி, இந்த 6ஆம் இடத்துலையே சூரியனும் செவ்வாயும் இருக்கே அப்படின்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துலையே வந்து செவ்வாயும் சூரியனும் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புதுசாக வந்து ஒரு கடன் வாங்கக்கூடிய பாக்கியத்தை அவர் கொடுப்பார். எதனால் கடன் வாங்க வேண்டியிருக்கும்? வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பார். எதனால் கடன் வாங்க வேண்டியிருக்கும்? கடன் வாங்க வேண்டியது உங்களுடைய சொந்த அதாவது முயற்சியின் மூலியமாக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கோ, அதாவது படிக்கிறதுக்கோ, அதை தவிர வந்து வேலையின் நிமித்தமாகவோ, அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டமாகவோ இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரே 6ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால புதுசாக கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிய வீடு அமையக்கூடிய காலகட்டம். அதை தவிர உடல் நலத்திலையும் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா சூரியன் போய் இருக்கிறதும் ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி 7க்கு 12 இருக்கிறதும் 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக, அதாவது செவ்வாய் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேனால் 7ஆம் அதிபதி 7க்கு 12ன்றதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் அதிகமான தொகை தேவைப்பட வேண்டியிருக்கும். அதில் வந்து நீங்கள் அதிக மூலதனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் வந்து அதிகமாக கடன் வாங்கி பிஸ்னஸுக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய காலமாக இருக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். உங்களுக்கு வந்து சுக்கிரனும் வந்து இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார். ஏன்னா 5ஆம் இடத்துல இருந்து நீச்சப்பட்டாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் நீங்கள் எந்த வேலையோ எந்த தொழிலோ செய்து கொண்டிருந்தாலும் அதில் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த ஐடி துறையில் இருக்கிறவங்க, அதுவும் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி அந்த மாதிரியான ஏரியாஸில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸு, சர்ஜன்ஸு, அதை தவிர வந்து இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் திருமண பாக்கியம் நிச்சயமாக கடைபிடிக்கும். ஏன்னா குருவின் பார்வையும் வந்து உங்களுடைய ராசிக்கு அதாவது 7ஆம் இடத்துல போய் உழருது. அதனால் கண்டிப்பாக திருமண பாக்கியமும் உண்டு. இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லிட்டோம். ஏன்னா வந்து குருவே வந்து அதிசாரத்தில் இருக்கார் 3ஆம் இடத்துல. அதனால் எல்லா விதமான முயற்சிகளும் நிச்சயமாக நடைபெறும். 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் மூலியமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதீதமான ஏற்றம் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சில நாட்கள் வந்து, அதாவது இந்த சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்களில் புது முயற்சிகள் வேண்டாம், வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த சில நாட்கள் என்னென்ன, இந்த சில நாட்களில் என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணணும் அப்படின்றதையும், இந்த மாதத்துக்கு எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லபடியாக இருக்குன்றதையும் நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க ஐயா. ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் புதிய முயற்சிகள், வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டிய நாட்கள் 26/10/2025, 27/10/2025, 28/10/2025. இந்த 3 நாளும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் போகிறத தவிர்க்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கிறத தவிர்க்கணும். இல்லை சாமி நான் முன்னாடி புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோசாலையில் அகத்திக்கீரை பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு போங்க. அதை தவிர ஏதாவது ஒரு வேத பாடசாலைக்கு ஒரு 10 கிலோ அரிசி வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னாக்க பயணத்தில் ஏற்படுகின்ற தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். சரி சாமி, இப்போ எனக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்ச்மநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க, எனக்கு கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்கல அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க ரொம்ப எளிய பரிகாரம் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பக்கத்தில் ஒப்பில்லா அப்பன், அதுக்கு பேர் மருவி உப்பிலியப்பன் வந்திருக்கு. அந்த உப்பிலியப்பன் கோயிலுக்கு இந்த ஐப்பசி மாதம் 18/10/2025லேருந்து 16/11/2025க்குள்ளார ஒரு ட்ரிப்பு போயிட்டு முடிஞ்சால் சுவாமிக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்கோ. அந்த திருமஞ்சன தீர்த்தத்தையும் வாங்கி சாப்பிடுங்கோ. சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளுக்கு சனிக்கிழமையில் ஒரு திருமஞ்சனம் பண்ணுங்க, இல்லாட்டி வெள்ளிக்கிழமையில் ஒரு திருமஞ்சனம் பண்ணுங்க. அதே போல் காலையில் எழுந்திரிச்ச விட்டு விஷ்ணு சகஸ்ரநாமமும் இல்லாட்டி வெங்கடேச சுப்பிரபாதமும் கேளுங்க. சாயங்காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. இந்த எளிமையான பரிகாரங்கள் செய்தால் வருகின்ற தடைகள் தாமதங்கள் அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல விலகுமா? விலகும். ஸோ இப்போ மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கார். 1, 5, 9 வலுப்பெற்று போகிறது. ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல இருக்கார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறது பெரிய விசேஷம். இதனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா லட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது இது. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. எப்பொழுதுமே பண வருமானம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். கூட்டு தொழிலில் புதிய கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுவீங்க. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு 95 விழுக்காடு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக மலரும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.